உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், இன்று மாட்டுப் பொங்கலை ஒட்டி புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இதற்காக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்த விவரங்களை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்காக மாடுபிடி வீரர்கள் இறுதிக்கட்ட பரிசோதனையானது தற்போது சமுதாய கூடத்தில் தொடங்கியது. பாலமேடு ஜல்லிக்கட்டை பொறுத்தளவில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் ஆன்லைன் மூலம் பதிவு செய்துள்ளனர். இதில் முதற்கட்டமாக 950 நபர்கள் டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. மாடு வீரர்களுக்கான இறுதிக்கட்ட பரிசோதனையாக காலை 6 மணி Vaadivasal அருகில் உள்ள சமுதாய கூடத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக வீரர்கள் மதுபானம் அருந்துள்ளார்களா என்பதை குறித்து சோதனை நடைபெற்றது. மாடுபிடி வீரருக்கான உயரம், எடை ஆகிய பரிசோதனை செய்யப்படுகிறது. மற்றும் காய்ச்சல் பரிசோதனை, ரத்த அழுத்த பரிசோதனை நடைபெற்று வருகிறது. மேலும் உடலில் வேறு எதுவும் காயம் உள்ளதா, மேலும் இவர்கள் அறுவை சிகிச்சை எதுவும் செய்துள்ளார்களா என அனைத்து பரிசோதனையும் வீரர்களுக்கான பரிசோதனை நடைபெற்று வருகிறது. மேலும் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் முதலுதவி சிகிச்சை மையம் பாலமேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செய்யப்பட்டுள்ளது. இங்கு உள்ள மையத்தில் 15 படுக்கைகள், மொத்தம் படுக்கையில் மருத்துவர்கள் 100 பேர் பணியாளர்கள் உள்ளனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்கு அளிக்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் 30 மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்கள் என 70 பேர் உட்பட மொத்தம் 100 பேர் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். மேல் சிகிச்சைக்காக காயமடைந்தவர்கள் கொண்டு செல்வதற்காக சிறப்பு வசதியுடன் கூடிய 2 ஆம்புலன்ஸ் உட்பட 12 ஆம்புலன்ஸ்களும் செல்ல முடியாத இடங்களில் இருசக்கர வாகனங்களும் 2 ஆம்புலன்ஸ்களும் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது ஜல்லிக்கட்டுக்கான வீரருக்கான பரிசோதனை தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி குமார்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.